Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு Old is Gold செக்ஷனில் பார்க்க போகிற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது வருஷம் ரிலீஸ் ஆன தமிழ் படம். மிடில் கிளாஸ் என்று சொல்லப்படும் நடுத்தர மனிதர்கள் தான் பெரும்பாலும் ஆசைகளும் கனவுகளும் சுமந்து அலைமோதி கொண்டிருப்பார்கள். இன்னும் ஒரு அழுத்த அழுத்தினால் வீடு வாங்கிவிடலாம், கார் வாங்கிவிடலாம், சொத்து சேர்த்து விடலாம், மேல்தட்டு வாழ்க்கைக்குள் பொருந்தி கொள்ளலாம் என்று ஏக்கத்துடன் முட்டி மோதி வாழ்க்கை பயணத்தில் பாதை தெரியாமல் அல்லாடி கொண்டே இருப்பார்கள். மேல்தட்டுக்காரர்களுக்கு அமெரிக்கா, லண்டன் கனவுகள் என்றால் நடுத்தட்டு மக்களுக்கு சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், மும்பை என கனவுகளாக இருக்கும். ஒரு மகனையும் மகளையும் வைத்துக்கொண்டு கிராமத்தில் சிறிய அளவில் வியாபாரமும் விவசாயமும் செய்து கொண்டு வாழ்பவன் இன்னும் உயரலாமே என்று எல்லோரையும் போல் யதார்த்தமாக ஆசைப்படுகிறான். ஆனால் அவனுக்கு ஆசை காட்டி அப்படிப்பட்ட நடுத்தர வர்க்கத்தினரின் ஆசைகளை தூண்டி அவர்களை அதர பாதாளத்தில் தள்ளி விட்டு விடுகின்றனர். ஒருவனை ஏமாற்ற வேண்டுமெனில் அவனின் ஆசையை தூண்ட வேண்டும் என்று சதுரங்க வேட்டையில் வசனமே வரும். அப்படி ஆசையை தூண்டியதால் ஏமாற்றப்பட்ட தகப்பனின் கதை தான் மகாநதி. அந்த படத்தை தான் நம்ம இன்னைக்கு Old is Gold செக்ஷனில் பார்க்க போகிறோம். சென்னை கூவத்தையும் ரயிலையும் தண்டவாளத்தையும் மதிலையும் அது ஜெயில் மயில் என்பவையும் காட்டி பிறகு உள்ளே கதையின் நாயகன் கிருஷ்ணசாமி சிறை கைதியாக உள்ளே நுழைவதில் இருந்துதான் கதைக்குள் நம்மை அழைத்து செல்கிறது திரைக்கதை. திரையில் கிருஷ்ணசாமியின் அறையில் பஞ்சாபிகேஷன் என்பவர் இருக்கிறார். தொணத்தொணவென பேசிக்கொண்டே இருக்கிறார். என்ன தப்பு செஞ்ச என்று கேட்கிறார். திருட்டு கேசா என்கிறார். நான் திருட இல்லைங்க, முட்டாள் என்கிறார் நாயகன் கிருஷ்ணசாமி. அங்கே ஒரு சிறிய பிளாஷ்பேக். கும்பகோணம் திருநாகேஸ்வரத்தில் சீவல் பேக்கரி வைத்துக்கொண்டு மனைவியை இழந்த நிலையில் மகள், மகன், மாமியார் என வாழ்ந்து வரும் சராசரி மனிதர் தான் கிருஷ்ணசாமி. ஊருக்கு நல்லது செய்தும் தானங்கள் செய்தும் தன் பொழுதை அற்புதமாக கழித்து கொண்டிருக்கிறார். இவருடன் படித்து வெளிநாட்டில் செட்டிலாகிவிட்ட நண்பனும் அவரின் குடும்பமும் வருகிறது. அந்த பத்து நிமிட காட்சிக்குள் தந்தையின் ஏக்கம், மகளின் ஆங்கிலத்தை மட்டமாக பேசுதல், வெளிநாட்டு சாக்லேட்டுக்கு ஆசைப்படுகிற மகன் என எல்லாமே அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும் எண்ணத்தை மனதில் ஓரத்தில் விதைத்து போடுகிறது. இதை நமக்கு சொல்லாமலே உணர்த்தி விடுகிறது கதையின் போக்கு. குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கொடுக்க வேண்டும் என நினைக்கிறான் தகப்பன். ஃப்ளாஷ்பேக் முடிகிறது. ஆமா, நீ நாத்திகனா, கடவுள் நம்பிக்கை உண்டா இல்லையா என்று கேட்பார் பஞ்சாபிகேஷன். உண்டு இல்லை என்பார் கிருஷ்ணசாமி. ரெண்டும் கேட்டான் கேசு என்பார் நக்கலாக. மீண்டும் ஃப்ளாஷ்பேக் கோயிலில் குடும்பத்துடன் சென்று சாமி கும்பிட்டு விட்டு காரில் வரும்போது சென்னையில் உள்ள தனுஷையும் மஞ்சுவையும் பார்ப்பார் கிருஷ்ணசாமி. சின்ன விபத்தாகிவிடும். வீட்டுக்கு அழைப்பார். அப்படி அழைத்ததுதான் கிருஷ்ணசாமியின் வாழ்வில் பேராபத்தாகவும் மிகப்பெரிய விபத்தாகவும் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். கிருஷ்ணசாமியை சென்னைக்கு வந்து பிஸ்னஸ் செய்ய சிட்ஃபண்ட் வைக்க தூண்டுவார் தனுஷ். அதை ஏற்று சென்னைக்கு வந்து முதலீடு செய்து தனுஷுக்கு பவர் ஆஃப் பட்டாணி கொடுத்து சிட்ஃபண்ட் கம்பெனியை தொடங்குவார் கிருஷ்ணசாமி. குடும்பம் சென்னைக்கு வந்துவிடும். பசங்களை சர்ச் பார்க்கில் ஸ்கூலில் சேர்த்துடலாம், பெரிய ஆளாக வருவாங்க, சர்ச் பார்க் ஸ்கூலில் தெரியும்ல, ஜெயலலிதா படித்த ஸ்கூல் என்று தனுஷ் சொல்ல அந்த த தகப்பனுக்குள் அப்படி ஒரு பெருமிதம், நிம்மதி பெருமூச்சு. முன்னதாக அப்பா இது மாதிரியே கார் வாங்கலாம்ப்பா என்று வெளிநாட்டு நண்பனின் கார் பார்த்து மகன் பரணி சொல்லுவான். தூக்கத்தில் உளரும் வழக்கம் கொண்ட மகள் காவேரியோ, அப்பா கரெக்டாக இங்கிலீஷ் பேசுகிறேனாப்பா, நல்ல ஸ்கூலில் படிக்கணும்பா என்று புலம்புவாள். இதற்கு மத்தியில் தான் தனுஷின் தேன் தடவிய விஷ பேச்சில் சிக்கிக்கொள்வார் கிருஷ்ணசாமி. குழந்தைகளின் கல்வி, பொருளாதார ஏற்றம் என்று ஆசைப்படும் அதே வேளையில் மனைவி இழந்து நிற்கும் நமக்கு இவள் நல்லதொரு வாழ்க்கை துணையாவாள் என்று மஞ்சுவின் அன்பு பேச்சில் மதிமயங்குவார். ஆனால் மஞ்சு மிக மோசமானவள் என்பதை பின்னர் புரிந்து கொள்வார். அதே சமயத்தில் அட்வைசர் ஒருவரை சந்தித்து பேச தனுஷ் போல் இங்கே ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறார்கள் என்பதை புரிய வைக்கிறார். சுதாரித்துக் கொள்ளுங்கள் என்று கிருஷ்ணசாமிக்கு எச்சரிக்கை விடுகிறார். இதே சமயத்தில் மணமகள் தேவை என்று மருமகனுக்கு விளம்பரம் கொடுக்கிறார் மாமியார். ஏற்கனவே திருமணமாகி மனைவி இழந்து இரண்டு குழந்தையுடன் இருக்கும் கிருஷ்ணசாமியை திரு திருமணம் செய்து கொள்ள சம்மதித்து கடிதமும் புகைப்படமும் வருகிறது. அடடா, வாழ்க்கையை இனிதாக நகர்கிறதே என்று தெம்பாகும் தருணத்தில் மொத்த பணத்தையும் சுருட்டி கொண்டு எஸ்கேப் ஆகிறார் தனுஷ். சிட்பண்டில் பணம் கட்டியவர்கள் அலுவலகத்தை சூழ்ந்து கொள்ள அடியும் உதையும் கிடைத்து தூக்கி வீசப்படுகிறார் கிருஷ்ணசாமி. பண மோசடி வழக்கில் சிறை தண்டனை கிடைக்கிறது. சென்னையில் வாங்கிய வீட்டையும் தனுஷ் அம்போ என விட்டுவிடுகிறார். வாடகைக்கு வாடகைக்கு வந்தவன் இவர்களின் நிலையை தெரிந்து கொண்டு அந்த வீட்டை வாங்கி அவர்களை துரத்தி விடுகிறான். குடிசை வீட்டில் குடியேறியிருக்கிறார்கள் கிருஷ்ணசாமியின் பிள்ளைகளும் மாமியாரும். பள்ளிக்கு செல்லும் மகனையும் மகளையும் வயதான மாமியாரையும் விட்டுவிட்டு சிறை தண்டனை அனுபவிக்கிற வேதனை, மொத்த பணத்தையும் இப்படி முட்டாள்தனமாக ஏமாந்து நிற்கிறோமே என்று கழிவிறக்கம். இதற்கு நடுவே சிறையுலகம். அங்கே நடக்கும் அத்துமீறல்களுக்கும் ரவுடிசமுக்கும் பஞ்சாபிகேஷன் உணவின்றி தண்டிக்கப்படுகிறார். மற்றும் ஒரு சிறைவாசியை வெளுத்து வாங்குகிறான் இன்னொரு சிறை கைதியான துலுக்கானம். கிருஷ்ணசாமியின் வாழ்வில் வீசிய புயலையும் புயலால் சிக்கிக்கொண்ட துயரத்தையும் கேட்டு கலங்கி போகிறார் பஞ்சாபிகேஷன். சிறையில் இருப்பவர்களை பார்க்க மகன், மகள், மாமியார் எல்லாம் வருகிறார்கள்.
அப்போது பஞ்சாபிகேஷன் மகள் யமுனாவும் வருகிறார். அவர்தான் மணமகன் தேவை பார்த்துவிட்டு கடிதமும் புகைப்படமும் அனுப்பியது எனும் விவரம் தெரிய வருகிறது. குழந்தைகளை நர்ஸ் பணியில் இருக்கும் யமுனா அடிக்கடி சென்று பார்த்து கொள்கிறார். கிருஷ்ணசாமிக்கு சற்றே ஆறுதல் அளிக்கிறது இந்த புதிய உறவு. அப்போதுதான் துல்கானத்திடம் அடி உதையும் வாங்குகிறான் கிருஷ்ணசாமி. பின்னர் அவனை புரட்டி எடுத்து ஆவேசம் தணித்து கொள்கிறார். ஏதேதோ காரணம் சொல்லி ஜெயிலரிடமும் கிருஷ்ணசாமியை மாட்டிவிட இன்னும் தண்டிக்கப்படுகிறார். அவருக்கு போலீஸ் ஒருவர் ஆறுதல் சொல்கிறார். இங்கே மகள் பெரிய மனுஷி ஆகிறாள். மாமியாருக்கு உடல் நலம் சரியில்லை. தனுஷிடம் சென்று பணம் கேட்க போகும்போது அவன் அவமானப்படுத்த அதில் மனமுடைந்து மாரடைப்பால் போராடுகிறார். கிருஷ்ணசாமியின் மகனான பரணியும் மகளான காவேரியும் தனுஷிடம் சென்று உதவி கேட்கிறார்கள். அவனோ சிறுமியுடன் வன்புணர்வு செய்கிற காம பிசாசிடம் அனுப்பி வைக்கிறான். பரணி வ வளர்க்கும் நாய் ரோட்டில் ஓட அதை பிடிக்க போனவன் அப்படியே போய்விடுகிறான். மாமியார் இறந்த செய்தி தெரிகிறது. உடைந்து போகிறார் கிருஷ்ணசாமி. பல்லை கடித்து கொண்டு சிறை தண்டனை காலத்தை கழிக்கிறார். விடுதலையாகிறார். மகனை காணும், மகளையும் காணவில்லை. பஞ்சாபிகேஷனின் வீட்டில் அடைக்கலமாகிறார். இப்போது தனுஷ் கோடீஸ்வரனாகவும் அரசியல் செல்வாக்கும் அதிகார செல்வாக்கும் நிறைந்தவனாகவும் இருக்கிறான். அவனை சந்திக்கும் கிருஷ்ணசாமி மகள் இருக்கும் இடத்தை அறிந்து கொள்கிறார். மகனை கலைக்கூத்தாடி கூட்டத்தில் கண்டுபிடிக்கிறான். மகள் கொல்கத்தாவில் உள்ள சோனாங்கச் எனும் இடத்தில் இருப்பதாக தனுஷ் சொல்கிறான். அதன்படி அங்கே புதிய மாமனாரான பஞ்சாபிகேஷனோடு கிருஷ்ணசாமி செல்கிறார். சோனாங்காட்சிக்கு மாமனாரும் மாப்பிள்ளையும் வரதை இப்பதான் பார்க்கிறேன் என்கிறான் கார் டிரைவர். அப்போதுதான் தெரிகிறது இந்த இடம் விபச்சாரம் நடைபெறும் இடம் என்று. துக்கித்து விக்கித்து மனம் பதபதைக்கும் மகளை காண்கிறான். சென்னைக்கு அழைத்து வருகிறான். இவை அத்தனைக்கும் காரணமானவர்களை கிருஷ்ணசாமி எனும் சாமானியன் என்ன செய்தான் என்பதை வலிக்க வலிக்க நம் மனம் கணக்க கணக்க சொல்லியிருப்பதுதான் Mahanadhi. Villain number two V M C ஹனீபாவின் பெயர் Dhanushkodi. Villain number one Venkatachalam பெயரில் நீர் இருக்கிறது. பூரண விஸ்வநாதனின் பெயர் பஞ்சாபிகேஷன். அவரின் மகள் சுகன்யாவின் பெயர் யமுனா. இப்படி படத்தில் பலரின் கேரக்டர் பெயர்கள் எல்லாமே நதிகள், நீர் சம்பந்தப்பட்ட பெயர்கள். அவ்வளோ ஏன், ஒரே ஒரு காட்சியில் வரும் விபச்சார விடுதியின் தலைவியின் மகள் பெயர் ஜலஜா என்று வைக்கப்பட்டிருக்கும். வெளிநாட்டு சாக்லேட்டை உடனே எடுக்கும் மகனை பார்வையால் கட்டி போடும் கமல், பொண்ணு பேசும் இங்கிலீஷ் மெய் மறக்கும் கமல், வசதியாக வாழ நினைச்சேன் அது தப்பா என்று கேள்வி கேட்கும் கமல், இந்த நாய்க்குட்டியை நாம் எடுத்துட்டு போகலாம்ப்பா, அம்மா இல்லாமல் நான் கஷ்டப்படுறேன், அதே போல் இதையும் நாம் பத்திரமா பார்த்துக்கலாம்ப்பா என்று சொல்லும்போது நெக்குருகி விடுகிற கமல், ஜெயிலில் உதைபடுகிற போது பிறகு கிளர்ந்தெழுந்து அடித்து நொறுக்கிற போதும் கமல், சுகன்யாவை கண்டதும் நிம்மதி படர்வதை முகத்தில் காட்டுகிற கமல் என எத்தனை வித முகபாவங்கள். விபச்சார விடுதியில் பெண்ணை பார்த்ததும் கதகிற கதறுகிற கமல், அவளை தூக்கி கொண்டு வரும்போது அடியும் உதையும் வாங்கி ஒரு கட்டத்தில் தப்பிக்க முடியாமல் மகளை அணைத்தபடி ஏழாமையால் உட்கார விடுகிற கமல், மகளை அழைத்து செல்ல விபச்சார விடுதியின் பெண்கள் உதவும் போது பிரமிப்பும் நன்றியுமாய் பார்க்கிற கமல், ஒரு நல்லவனுக்கு கிடைக்கிற மரியாதை கெட்டவனுக்கும் கிடைக்கிறது ஏன்? உண்மையா இரு, உண்மையா இருக்கணும்னு ஏன் அடிச்சு அடிச்சு வளர்த்தாங்க? நல்ல வேளை நீ அங்கே வரலை, நல்ல வேளை என் மாமியார் இப்போ உயிரோட இல்லை என்று துடிக்கிற கமல், நீங்க சொன்னதாம்மா கரெக்டு, பட்டணத்தில் மரியாதையே இல்லைம்மா என்று அடிபட்டு அவமானப்பட்டு புரிந்து கொண்ட கமல் என மகாநதியில் கமல் எடுத்திருக்கும் மகா அவதாரம் பிரம்மாண்டமான விஸ்வரூபம். படம் பார்க்கிற திருமணமாகாத இளைஞன் கூட கல்யாணமாகி குழந்தைகளை பெற்ற தகப்பனை போல் துடித்து கதறிவிடுவான். ஒரு தந்தையின் நிலைமையை, ஏமாந்து போனவனின் வலியை, தோற்று போனவனின் குறுகி போன வேதனையையும் அப்படியே நமக்குள் பொலாரென அரைந்து சொல்லியிருக்கும் மகாநதி தமிழ் சினிமாவின் ஆகச்சிறந்த படங்களில் முக்கியமானதொரு படம். கமல், சுகன்யா, மகாநதி சோபனா, சின்னப்பையன் தினேஷ், பூர்ணம் விஸ்வநாதன், V M C Hanifa, மோகன் நடராஜன், எஸ் என் லக்ஷ்மி, ராஜேஷ், துலுக்கானம் மகாநதி சங்கர் என எல்லாருமே மிக சிறந்த நடிப்பை வழங்கியிருப்பார்கள். எம் எஸ் பிரபுவின் ஒளிப்பதிவு கும்பகோணம், சென்னை சிறைச்சாலை, கொல்கத்தா, கங்கை நதி, கூவமாறு, காவிரி என அனைத்தையும் அழகியலாகவும் அதே சமயம் தும்பச்சலனமாகவும் காட்டியிருக்கும். இதுதான் இவருக்கு முதல் படம். அதேபோல் ஜெயிலுக்குள் நடக்கிற அட்டூழியங்களை அப்பட்டமாக காட்டிய முதல் தமிழ் சினிமா மகாநதி தான். படத்தின் கதையையும் திரைக்கதையும் கமலஹாசன் எழுதியிருந்தார். கமலும் எழுத்தாளர் ராகி ரங்கராஜனும் இணைந்து வசனம் எழுதியிருந்தனர். சந்தான பாரதி இயக்கினார். பதினாறு வயது நிலை படத்தை தயாரித்த அம்மன் கிரியேஷன்ஸ் எஸ் ஏ ராஜகண்ணு இந்த படத்தை தயாரித்தார். படத்தின் மிகப்பெரிய இன்னொரு பலம் இளையராஜா. கதையின் கனத்தை மேலும் கனமாக்கி இசை வழியே மொத்த உணர்வுகளையும் கடத்தியிருந்தார் இளையராஜா. எல்லா பாடல்களையும் அருமையாக கொடுத்து ஹிட்டாக்கி கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி பொங்கல் திருநாளில் வெளியானது மகாநதி. படம் வெளியாகி முப்பது ஆண்டுகளாகின்றன. தமிழ் சினிமாவில் கதையாலும் திரைக்கதை உத்தியாலும் யதார்த்தம் சொன்ன விதத்தாலும் தொழில்நுட்ப உத்திகளாலும் பல நவீன வர்த்தகங்களை உள்ளடக்கிய நம் மனதில் சலனத்தை ஏற்படுத்திவிட்டு சலனமே இல்லாமல் மகாநதியை எப்போதும் பார்த்தாலும் எப்பேற்பட்டவர்கள் பார்த்தாலும் எத்தனை முறை பார்த்தாலும் மனம் கனத்து போகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.